உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போது இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. சுப்ரீம் பவர் டெக் கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், காவல் நிலையம் எதிரில், மீஞ்சூர். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட கடத்தோர்களாக தான் இருக்கின்ற நம்முடைய இயக்க தோழர்களாம் நாம் கழகத்துக்கு உற்று உறுதுணையாக இருந்து கொண்டு வருகின்ற காலகட்டத்தில் தலைவர் சொன்னது பார்த்தீங்கன்னா ஆட்சி பீடத்தில் அமர்வும் என்று சொன்னார். அமர்வும் முழுக்க முழுக்க 40 சீட் அடிச்சோம். அதே போல வருகின்ற தேர்தலில் 234க்கு நம்ம எந்த சீட் அடிக்கிறது நம்முடைய பணிகள் மூலம் தான் இருக்கு. ஆக மற்ற மாவட்டங்களிலிருந்து விடுபட்டு மற்ற மாவட்டங்களிலிருந்து பெறுகிற வாக்குகளோட வாக்குகள் சதவீதம் இருக்கின்ற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மகளிர்கள் மிகவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வாக்கு நம்ம நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவடி ஃபுல்லாக எல்லா நிகழ்ச்சியும் போனோம். இன்டீரியர் கிராமங்களுக்கு போனோம். போகும்போது மக்கள்லாம் பெரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. பெண்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு விடியல் பயணம் இது வரைக்கும் இல்லாத ஒரு முறை. இது வரைக்கும் நம்ம எந்த மாநிலத்திலையும் அந்த காரியத்தை செய்யலாம். நம்ம தலைவர் தான் அறிமுகப்படுத்தினார். விடியல் பயணம் என்று அறிவித்தார். விடியல் பயணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு மகளிருக்கு 810 ரூபாய் மிச்சம். ஒரு மாதத்துக்கு 810 ரூபாய் மிச்சம். ஒரு நாள் அரசு இழப்பு 57 கோடி. இது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கன்னியாகுமரியில் இருக்க முட்டத்திலிருந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம கும்மிடிப்பூண்டி அது மாதிரி ஆந்திரா தரா வரைக்கும் வச்சுக்கோங்களேன், இருக்கிற இடம் வரைக்கும் இருக்கிற வரைக்கும். அதே மாதிரி திருவீட்டூர்லேருந்து நம்முடைய பொள்ளாச்சி வரைக்கும் கேரளா பார்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 திசை 16 குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஏற்படும் விலை என்னன்னாக்கா அவங்க பயணம் செய்திருக்கிறது 710 கோடி வரை பயணம் செஞ்சாங்க அந்த பெண்கள். அதனுடைய எவ்வளவு வருமானம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வர வேண்டிய அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வந்து 7100 கோடிக்கு மேல வருமானம் வர வேண்டியது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இழப்பு இருந்தாலும் மாண்புமிகு தமிழகம் வந்து இழப்பா கருதல, அது ஒரு சுகமான சுமையா கருதி நம்முடைய சகோதரிகள் பயணிக்கிறார்கள் சொல்லி மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கும் மட்டும் பாலுக்கு 3 ரூபா குறைச்சார் விலை. ஒரு நாள் 85 லட்சம் ரூபா அரசு இழப்பு. அது ஆக மகளிர் சுய உதவி குழு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு, அதே போன்று பள்ளி செல்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், இது போன்ற திட்டங்களை எல்லாம் நலத்திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம்லாம் போட்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் அருமை நண்பர் நம்முடைய ரமேஷ் ராஜ் அவர்கள் சிறப்பான முறையில் வடிவமைத்து அந்த கூட்டம்லாம் பார்த்த முரசொலி பார்த்தப்போ சிறப்பான முறையில் அவர் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் ஒன்றிய நகர பேருக்கழக செயலாளர் திட்டமிட்டு அதை சிறப்பான முறையில் நலத்திட்டங்களை எளிமையாக நடத்தினா போதும், எளிமையாக நடத்தி திட்டமிட்டு சரியான முறையில் அங்கு பெண்கள் அங்கு வீட்டுக்கு வீடு தோறும் எல்லாத்துக்கும் வந்து நலத்திட்டங்கள் என்னென்ன செய்யணுங்கிறத புல்லட் மாதிரி போட்டு போட்டு உள்ள போட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை நீங்கள் ஒன்றிய நகர பேருக்கழக செயலாளர் மாவட்ட கழகம் அமைச்சார்னா மாவட்ட கழகம் கணக்கு கழிப்பார். ஏன்னா எது எது பண்றாங்கன்றதை ஒத்து கவனிக்குது நம்முடைய பெட்டி, நம்முடைய புரோட்டீன், அதே மாதிரி IS உத்து கவனிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும்.
ஒவ்வொரு முதல் துறையை தலைமை கழகம் வச்சு ஒவ்வொரு வட்ட கழக செயலருடைய அந்த நடைமுறைகள், அதே போல் ஒன்றிய செயலர், நகர செயலர், பேரூர் கழக செயலருடைய நடவடிக்கைகள், அதே போல் மாவட்ட செயலர் நடவடிக்கைகள், சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கைகள், மாவட்ட செயலாளராகிய என்னுடைய நடவடிக்கைகள், அதே போல் அமைச்சராக இருக்கிற என்னுடைய நடவடிக்கைகளும் நாள்தோறும் பொழுது வண்ணமாக ஒவ்வொன்றையும் நம்ம இன்ச்சு பை இன்ச்சு கவனிச்சுட்டு இருக்காங்க. ஆகவே நம்முடைய பணிகள் சிறப்பாக இருந்து எப்படி நம்ம 10க்கு 10 வெற்றி அடைக்கிறோமோ, எப்படி தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு முதலிடத்துல 5,78,000 ஓட்டு காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு வாங்கி தந்து வெற்றி பெற வச்சிருந்தா சசிகாந்த் நம்ம வெற்றி பெற வச்சுக்கோம். இந்தியாவில் ரெண்டாவது இடம், தமிழகத்தில் முதலிடம். நம்ம மட்டும் நம்ம முஸ்லீம் வாக்கு வாங்கியிருந்தோம்னா காந்தி நகர்ல நின்ற அமித்ஷா காந்தி வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்துருக்கோம். அது கொஞ்சம் மிஸ்ஸிங் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. வருகின்ற காலகட்டத்தில் நம்ம வாக்கு வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அடுத்த முறை இப்போ பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட நம்ம அதிகமாக பெற்றால்தான் நம்ம நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு சென்று பொதுமக்களுக்கு வீட்டுக்கு வீடு நீ பயப்படாத யாருமே இல்லை. இல்லந்தோறும் பயன்பட்டிருக்கிறாங்க. இல்லந்தோறும் பயன்படாத பெண்கள், இல்லை ஆண்கள், இல்லை பிள்ளைகள், அவருடைய பள்ளிக்கு செல்கின்ற பிள்ளைகள் எல்லாமே பயன்பட்டிருக்கிறாங்க. பயன்படாத யாரும் இல்லை என்ற அளவுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இரவு பகல் பாராமல் தன்னை வருத்தி கொண்டு அவர் முறை செய்து காப்பாற்றும் மன்னவர் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்று சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் மாண்பு தமிழக முதல்வர் நலத்திட்டங்களை எல்லாம் தீட்டி மக்களுக்கு இன்றைய சேர்த்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும். அப்படி தொடர வேண்டும் என்றால் நாம் எல்லாம் நமக்குள்ள உள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், அது வேறு விஷயம். அவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு முழுக்க முழுக்க நமக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமர வேண்டும். அமர்வது உறுதி, அது இருவர் கருத்து கிடையாது. அப்படி அமரும் பட்சத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் இருக்கின்ற 10 தொகுதியும் வெற்றி பெற்று அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டியும் பொன்னேரியும் அபரிமிதமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறும் என்ற செய்தி தளபதிக்கு போகணும். இதை நான் சொல்றது கூட ஒரு போட்டி பொறாமையில கூட சொல்லலாம். நான் விட மாட்டேன், அந்த இடத்துல நான் பூந்தமல்லி ஆடு தொகுதி நான் விட மாட்டேன், அந்த பக்கம் இருக்க சந்திரன் விட மாட்டேன், சந்திரன் யாரு அவர் மாவட்ட செயலர், அவர் விட மாட்டார். இது எதுக்கு சொல்றேன்னா ஒருவருக்கு ஒருவர் இந்த போட்டி இருக்கும், அவருக்கே போட்டி, யார் அதிகமான வாக்கு வாங்கி தரணும்னு சொல்லி அப்படிப்பட்ட வாக்குகள் போட்டி போட்டு நம்ம ஒருவருக்கு ஒருவர் நாம் யார் வேட்பாளர் நிற்க வச்சாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. யார் வேட்பாளர், தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவருக்கு நாம் பணியாற்றுவோம். என்ன அறிவிக்கல, யாரோ ஒரு ஆளுங்க அறிவிக்கிறது, அதுக்கு ரெடி, நம்ம தயாரா இருக்கணும். அதே மாதிரி நம்ம இருக்கிற 10 தொகுதியில யார் தலைமை இவர்தான் வேட்பாளர் என்று அடையாளம் காட்டுகின்றார்களோ அந்த வேட்பாளரை வெற்றி பெற வச்சு நம்ம தளபதியுடைய காலையில முன்னு சமர்ப்பிக்கிறோம். அதனால நம்ம திருவள்ளூர் மாவட்டத்து வேலை. ஆக தமிழகத்திலே மற்ற மாவட்டங்களை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் 10 தொகுதி வெற்றி பெற்றது திருவள்ளூர் மாவட்டம் என்ற அளவிற்கு நாம் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இருந்து பணியாற்றி தலைவர் காலடியில் வெற்றியை சமைத்துக் கொள்ளும் என்று நேரத்தில் கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்துள்ள எங்கள் கிழக்கு ஒன்றியத்தின் செயலாளரும் மாவட்ட கழக நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்துள்ள மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் மு. பகலவன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் அண்ணன் EAP Sivaji அவர்களே, மு. கதிரவன் அவர்களே, KVG Uma Maheswari அவர்களே, அண்ணன் ML Ravi அவர்களே, மாவட்ட பொருளாளர் எஸ் ரமேஷ் அவர்களே மற்றும் ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர் ஜி ரவிக்குமார் அவர்களே, ஊத்துக்கோட்டை பேரூர் செயலாளர் அபிராமி குமரவேல் அவர்களே, கும்மிடிப்பூண்டி பேரூர் செயலாளர் இரா அறிவழகன் அவர்களே, ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து அவர்களே மற்றும் மீஞ்சூர் பேரூர் செயலாளர் துணை செயலாளர் அன்பு சகோதரர் KG Bhaskar Sundaram அவர்களே, கொள்கை பரப்பு துணை செயலாளர் அன்புவாணன் அவர்களே, அயலகணி துணை செயலாளர் ஜி ஸ்டாலின் அவர்களே, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை செயலாளர் ARD உதயசூரியன் செயலாளர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய மாலை வேளைகளில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சிறப்பு வாய்ந்த.
Sir sir sir, you make sir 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 sir, தொடர்ந்து தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை சார் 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 சார்.
கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த அவசர இக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் அருமை அண்ணன் மு. பகலவன் அவர்களே மற்றும்
கணேசா கொடுங்க கணேசா.
எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. இக்கூட்டத்தின் தலைவர் மாவட்ட கழக பொறுப்பாளர்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.